சிக்கிமில் நிலச்சரிவு. ஒரே நொடியில் நீர்மின் நிலையம் நிலச்சரிவில் காணாமல் போனது. ஜம்மு காஷ்மீரில் நிலநடுக்கம். அடுத்தடுத்து ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் மக்கள் பீதி அடைந்துள்ளனர். டோங்கா தீவில் நிலநடுக்கம். தைவானில் நிலநடுக்கம். ரஷ்யாவில் ஏற்பட்டுள்ள எரிமலை வெடிப்பு மற்றும் நிலநடுக்கம். இவை அனைத்தையும் பார்க்கும் பொழுது உலக அழிவு நெருங்கிவிட்டது என்பதை காட்டுகிறதா? இது பற்றி பார்ப்போம்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
உலகம் அழிவை நோக்கி பயணிக்கிறது. அதற்கு சான்றாதான் தற்பொழுது உலகம் முழுவதும் நடக்கும் நிலச்சரிவுகள், நிலநடுக்கம் இவைகள் நமக்கு உணர்த்துகின்றன. இதை பற்றி விரிவா பார்ப்போம். சிக்கிம் மாநிலத்தில் உள்ள தேசிய நீர்மின் கழகத்தின் டீஸ்டோ ஸ்டேஜ் 5 அணையின் நீர்மின் நிலையம்தான் மிகப்பெரிய அளவில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி சேதமடைஞ்சிருக்கிறது. இமயமலையில் அமைந்துள்ள இந்தியாவின் மிக அழகான மாநிலங்கள்ல சிக்கிம் மிக முக்கியமானது. சிக்கிம் மாநிலம் என்பது பூட்டான், திபெத் மற்றும் நேபாளம் ஆகிய நாடுகளை எல்லையாக கொண்ட வடகிழக்கு மாநிலம். இந்தியாவின் மிக உயரமான மலையான கஞ்சன்ஜங்கா 8586 மீட்டர் சிக்கிம் மாநிலத்துல தான் இருக்கு. இந்த மாநிலத்தில் உள்ள வானிலை பலருக்கு மிகவும் பிடிக்கும். அங்குள்ள பனிப்பாறைகள், ஆல்பைன் புல்வெளிகள் உலக புகழ் பெற்றவை. சிக்கிம் மாநிலம் இந்தியாவின் புகழ்பெற்ற சுற்றுலா தலங்களில் ஒன்றா இருக்குது. மலைப்பகுதியில் உள்ள சிக்கிமில் நிலச்சரிவு அபாயம் அதிகம். அடிக்கடி நிலச்சரிவில் ஏற்படும் ஆபத்துகள் இருக்கின்றன. அந்த பகுதிகள் நிறைய இருக்கு. அந்த இடத்துல மிகப்பெரிய அளவில் மழையும் பெய்யும் பகுதிகள் இருக்கு. மிகப்பெரிய அளவில் மழை பெய்யும் பகுதிகள் இருப்பதால பெரிய அணைகள், நீர்மின் நிலையங்கள், திட்டங்கள் தான் அங்க செயல்படுத்தப்பட்டுட்டு வருது. அப்படிதான் சிக்கிம் மாநிலத்தில் தேசிய நீர்மின் கழகத்தின் டீஸ்டா ஸ்டேஜ் அணையின் நீர்மின் நிலையமும் அமைக்கப்பட்டிருக்கு. 510 மெகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்யும் டீஸ்டா ஸ்டேஜ் அணை நீர்மின் நிலையத்தை ஒட்டியுள்ள மலைப்பகுதியில் அவ்வப்பொழுது நிலச்சரிவு ஏற்படுவது உண்டு. இதனால ஒரு கட்டத்தில் அபாயகரமான நிலை ஏற்பட்டதால் நீர்மின் நிலையத்தை ஒட்டி உள்ள பகுதியில் இருந்து அனைவரையுமே வெளியேற்றிட்டாங்க. இதனால் அந்த பயங்கர நிலச்சரிவில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. நிலச்சரிவு ஏற்பட்டது அப்பகுதியில் உள்ள மக்கள் வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டாங்க. அந்த வீடியோவில் ஒரே நொடியில் நீர்மின் நிலையம் நிலச்சரிவில் காணாமல் போகிறது.
முன்னதா கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் மேக வெடிப்பு காரணமா பெய்த கனமழையால இதே டீஸ்டா அணையின் சில பகுதிகள் அடித்து செல்லப்பட்டது. அதன் பிறகு அணை செயலிழந்துருச்சு. அதன் காரணமா இப்பொழுது ஏற்பட்ட நிலச்சரிவால பெரிய பாதிப்பு ஏற்படல. அதே நேரம் அதிகாரிகள் தற்பொழுது போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருந்தாங்க. ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பாராமுல்லாவில் பூமிக்கு அடியில் 5 கிலோமீட்டர் ஆழத்தில் அடுத்த நிலநடுக்கம் 7 நிமிட இடைவெளியில் 4.9 மற்றும் 4.8 ஹெக்டேர் அளவில் நில அதிர்வு ஏற்பட்டிருக்கு. இதனால மக்கள் பெரும் பதற்றம் அடைஞ்சாங்க. நிலநடுக்கத்தால் வீடுகள் லேசா அதிர்ந்தது. இதனால அச்சமடைந்த மக்கள் சாலையில் தஞ்சமடைஞ்சாங்க. இதனால அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. அங்கு சுனாமி எச்சரிக்கை எதுவும் பிறப்பிக்கப்படல. இந்த மாதிரி நிலநடுக்கம் ஏற்படும் பொழுது சுனாமி எச்சரிக்கையும் கூடவே கலந்துதான் அந்த பக்கம் வந்துட்டு இருந்திருக்கு. அது இந்த தடவை இல்லை. நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதங்கள் குறித்து தற்பொழுது வரை தகவல்கள் ஏதும் வெளியாகவில்லை. இருப்பினும் சில இடங்களில் மீட்பு பணிகள் நடைபெற்று வருவதாக கூறப்படுது. அடுத்தடுத்து பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. அங்குள்ள மக்களை அச்சப்பட வைத்திருக்கு. அடுத்ததா டோங்கா தீவில் ஏற்பட்ட நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் 6.0 பதிவாகி இருக்கு. ஜெர்மன் புவி அறிவியல் ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க இதை. 155.2 கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்கம் பதிவாகி இருக்கு. இந்த நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட பாதிப்பு குறித்து தகவல்களும் வெளியாகி இருக்கு. ஜூன் மாதம் 18ஆம் தேதி டோங்கா தீவில் ஹிஹிபா நகரில் ரிக்டர் அளவில் 6.0 நிலநடுக்கம் பதிவாகி இருக்கு. தைவான்ல நிலநடுக்கம் ஏற்பட்டது. தேசிய நில அதிர்வு மையமே இதை தெரிவிச்சிருந்தாங்க. ஆப்கானிஸ்தான் நில அதிர்வு அதிகாலை 6.35 மணி அளவில் தான் ஏற்பட்டிருந்தது. இது ரிக்டர் அளவுகோல்ல 4.8 அலகுகளா பதிவாகி இருக்கு. அது 130 கிலோமீட்டர் ஆழத்தில் மையம் கொண்டிருந்ததா அதிகாரிகள் தெரிவிச்சிருந்தாங்க. எனினும் இந்த நிலநடுக்கத்தால் உயிர் சேதமும் பொருள் சேதமும் ஏற்படவில்லை அப்படின்னு தகவல் தெரிவிச்சிருந்தாங்க அதிகாரிகள். கிழக்கு தைவானில் ஏற்பட்ட நிலநடுக்கம் அந்த நாட்டின் ஹலியன் கவுண்டிகாவில் இருந்து தென்கிழக்கு 34.2 கிலோமீட்டர் தொலைவில் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கம் ரெக்டர் அளவுகோல்ல 6.3 அளவுகளா பதிவாகி இருந்தது. அது 9.7 கிலோமீட்டர் ஆழத்துல மையம் கொண்டிருப்பதாக மத்திய வானிலை நிர்வாகம் தெரிவிச்சிருந்தாங்க. ரஷ்யாவின் கஞ்சன்ஜங்காவில் சுமார் 1,81,000 மக்கள் வசிக்கிறாங்க. கடற்கரை நகரத்தில் 450 கிலோமீட்டர் தொலைவில் எரிமலை வெடித்து சிதறி இருக்கு. ரஷ்யாவில் ஏற்பட்ட எரிமலை வெடிப்பு மற்றும் நிலநடுக்கத்தால் கஞ்சன்ஜங்கா மக்கள் அச்சத்துல மூழ்கி இருக்காங்க. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது நம்முடைய மனதில் பயம் இருக்கு. இதற்கு முன் நாம் சந்தித்த அல்லது பார்த்த நிகழ்வுகளை வைத்து தான் அந்த பயம் உருவாகுது. இதுபோல் பேரழிவு வரும் பொழுது அது குறித்து புரிதல் நம்மிடையே இல்லை, நம்ம அதை உணர முடியல. அதனாலதான் கொரோனாவுக்கு பயந்து முகக்கவசம் போட்ட நாம கார்பன் வெளியேற்றத்தை பற்றி கண்டுக்க மறுக்கிறோம். கொரோனா அழிவு பயத்தை நாம கண்ணு முன்னாடி காட்டிட்டு போச்சு. ஆனா எல்லா வகையான அழிவுகளும் இது போல் மிதமா இருக்காது. ஒரு முறை தொடங்குனா அதோட முடிந்துவிடும் என எச்சரிக்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். நிலநடுக்கம் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா, பூமி இரண்டு தொகுதிகள் ஒன்றோடு ஒன்று சேரும் பொழுது ஏற்படும் இயற்கை பேரிடர் தான். சில சமயங்கள்ல பூகம்பம் முன்னறிவிப்புகளா கொண்டிருக்கும். அதே நேரத்துல ஏற்பட்ட முக்கிய நிலநடுக்கத்தை தொடர்ந்து ஏற்படும் சிறிய நிலநடுக்கங்கள் ஃபோர்ட்சாக் அப்படின்னு சொல்லப்படுது. இது வார கணக்குல, மாத கணக்குல அல்லது வருட கணக்குல கூட தொடரும். பூமியின் மேலோட்டத்தில் உள்ள தவறுகளுடன் அழுத்தம் திடீரென வெளியேறுவதால பூகம்பம் ஏற்படுது. நிலநடுக்கங்கள் நீர் மாசுபடுவது, காற்று மாசுபடுவது, பூகங்கள் ஏற்படுத்துது. இதெல்லாமே வளிமண்டலத்தில் ஏற்படுவதால இதெல்லாம் நம்ம சொல்றோம். இந்த வாயுக்கள் காற்று மாசுபாட்டிற்கு வழிவகுக்குது. மறுபுறம் நிலநடுக்கத்தில் ஏற்படும் கடுமையான நடுக்கம் சுற்றியுள்ள பகுதிகளை வண்டல்களின் வருகைக்கு வழிவகுக்கும். இதனால நீர் மாசும் ஏற்படுது. இதெல்லாம் உலகம் அழிவதற்கு உண்டான அறிகுறிகளாகவே தெரிகிறது. இப்படியான அழிவுகள் நிகழ வாய்ப்பிருக்கிறதா என கேட்டா இருக்கிறது என்றுதான் கூற தோன்றுகிறது. உலகம் எப்பொழுதும் சமநிலையில இருக்கணும். அனைத்து உயிர்களும் சமமான வாய்ப்பு வழங்கணும். தாவரங்களை பூச்சிகள் உண்ண வேண்டும், பூச்சிகளை தவளைகள் உண்ண வேண்டும், தவளைகளை பாம்புகள் உண்ண வேண்டும், பாம்புகளை கழுகுகள் உண்ண வேண்டும். இதுதான் இயற்கையின் உணவு சங்கிலி. இதில் எந்த இடத்தில் மனிதன் இருக்கிறார் என்றால் இவை அனைத்திற்கும் மேலே சிம்மாசனமிட்டு அமர்ந்திருக்கிறார் அல்லது அப்படி நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனா இயற்கையின் சமநிலை தவறும் பொழுது அதை சீர் செய்ய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அந்த பொறுப்பு அனைத்துக்குமே மேலே அமர்ந்திருப்பதா நினைக்கும் மனிதர்கள் கையில் தான் இருக்கு. இயற்கையை காப்போம். நாம் வசதிக்காக இயற்கையை அழிப்பதை தவிர்ப்போம். உலக அழிவு அப்படின்னு சொன்ன உடனே உலகம் ஒரே நாள்ல அழிஞ்சிடாது. இது போல் பேரிடர்களால தான் கொஞ்சம் கொஞ்சமா உலகம் அழிவை நோக்கி பயணிக்கும். உலக அழிவு காலம் தொடங்கிடுச்சு அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்வதை நம்பும்படியாக தான் இருக்கிறது. இந்த நிகழ்வுகளை பார்க்கும் பொழுது வயநாடு நிலச்சரிவு நாம் அந்த துக்கத்திலிருந்து இன்னும் மீண்டு வரவே இல்லை. உலகத்திலும் பல இடர்வுகள் இப்படிதான் நடந்துட்டு வருது. தொடர்ந்து இது போல பதிவுகளுக்கு கிங் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.